தீவிரவாத செயல் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இதுக்கு நமது நாடு வந்து தகுந்த பதிலடி பேச்சால் கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து நம்முடைய ட்ரூப்ஸை வச்சு அவங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கணும். அவங்களுடைய கேம்ப்பு, அவங்களுடைய எங்கெங்கே இருக்குதோ அதெல்லாம் தேடி பிடிச்சி அதை அழிக்கணும்.
பாகிஸ்தான் நேர்மையாக இருந்தால் இந்திய ராணுவத்து கூட மோதி பார்க்கணும். அது தகுந்த அப்பாவி மக்கள் சுற்றுலா வந்த பயணிகளை வந்து தாக்குதல் வந்து ரொம்ப மிகப்பெரிய.
எங்களை கூப்பிட்டாலும் நாங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கோம்.
இப்போ உங்க ஊர்ல இருந்து நீங்க ரிட்டையர்டா ஓய்வு பெற்றாலும் நீங்க எல்லாம் இந்தியாவுக்கு மறுபடியும்.
அது நான் எங்கே கூப்பிட்டாலும் அங்கே போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். மோததாக இருந்தால் நேராக இராணுவத்தோட மோதி இருக்கணும். அப்பாவி மக்கள் மோதுறது வந்து ஒரு நல்ல செயல் கிடையாது. ஏன்னா ஒரு கோழைத்தனமான செயல் அது.
யார்கிட்டையும் வீம்பு சண்டை போகக்கூடாது. நம்மளை ஒருத்தன் டச் பண்ணிட்டான்னா அவனுக்கு பதிலடி கொடுத்தா தான் இன் ஃபியூச்சரில் அவனுக்கு ஒரு பயம் இருக்கும்.
Sri Andal Alagar YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டின் குட்டி பஞ்சாப் என்று அழைக்கப்படுகிற பெருமாள் தவன்பட்டி கிராமம் தான் இருக்கு. இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இந்த கிராமம் இருக்கு. இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு எல்லாருமே மிலிட்ரியில தான் இருக்காங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து காஷ்மீர்ல அப்பாவி மக்கள் மேல கொடூர தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த கொடூர தாக்குதல் பத்தியும் பிளஸ் பாகிஸ்தானுக்கு ஒரு கண்டன அறிவிக்கை தெரிவிக்கிற பத்தியும் இன்னைக்கு அந்த ஊர் மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நான் முன்னாள் இராணுவம், பெருமாள் தேவன்பட்டி. எனக்கு ஆர்மி சர்வீஸ் வந்து 30 வருஷம் சர்வீஸ். 1975ல நான் ஆர்மிக்கு போனேன். 2005ல் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்தேன். ஆனால் இந்த தீவிரவாத செயல் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இதுக்கு நமது நாடு வந்து தகுந்த பதிலடி பேச்சால் கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து நம்முடைய ட்ரூப்ஸை வச்சு அவங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கணும். அவங்களுடைய கேம்ப்பு, அவங்களுடைய எங்கெங்கே இருக்குதோ அதெல்லாம் தேடி பிடிச்சி அதை அழிக்கணும். அதுதான் நமது நாட்டுக்கு நம்முடைய வலிமையை கண்டிப்பாக இந்த மாதிரி நேரத்தில் எடுத்து காட்டணும். இந்தியன் நம்ம இந்த செயல்கள் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அப்பாவி மக்களை வந்து கெடுத்தது, அப்பாவி மக்கள் மேலே வந்து இந்த அட்டாக் பண்ணி 26 உயிர்களை கொண்டது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இது பெருமாள் ஒரு இராணுவ கிராமத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
உங்க பேருயா?
என் பேர் சுபேதார் எம்ஜி பெருமாள்.
நீங்க எத்தனை வருஷம் மிலிட்ரியில ஒர்க் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து 1975க்கு மிலிட்டரி ஜாயின் பண்ணேன். 2005ல் ரிட்டையர்ட் ஆன 30 வருஷம் ஆர்மியில் ஜாயின் சர்வீஸ் பண்ணேன். பாராமுல்லா, குப்வாடா, சோப்பூர் இந்த மாதிரி இடத்துலலாம் நான் சர்வீஸ் பண்ணேன். பாம் டிஸ்போசல் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். அதில் ஐஇடி எங்கெங்கே இம்ப்ரூவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் வைக்கிறாங்க அதெல்லாம் வந்து நியூட்ரலைஸ் பண்ணி ஆர்மி கமாண்டர் லெவலில் நான் வந்து அவார்டு வாங்கியிருக்கேன். அதனால் இந்த மாதிரி செயல்களை வந்து நம்ம வாயால் பேச்சால் வந்து கண்டிக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம ட்ரூப்ஸை வச்சு அதுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ரொம்ப நன்றியா.
Okay, thank you.
We Muthurakan. நான் இராணுவத்தில் 1978இல் சேர்ந்தேன். நான் சுமார் 30 வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்தேன். இந்த 30 வருஷத்தில் என்எஸ்சி நேஷனல் செக்யூரிட்டி கார்டில் வந்துடுத்து 4 வருஷம் இருந்தேன். எகெயின் ஜேஎன்கேல வந்துடுத்து 6 வருஷம் இருந்திருக்கிறேன். அதில் வந்து எத்தனையோ ரோடு ஓப்பனிங்கில் 2 டைம் பாம் வச்சுருந்ததை, டெரரிஸ்ட் வச்சுருந்ததை எடுத்திருக்கோம், ரோடு ஓப்பன் பண்ணியிருக்கோம். தோடா டிஸ்ட்ரிக்டில் இருந்திருக்கிறேன். இங்கே பூஞ்ச் ரிஜோரி இந்த செக்டரில் வந்துடுத்து 2.5 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஏரியாவில் டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் அப்போ நிறைய இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. எகெயின் வந்துட்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து அப்பாவி பொதுமக்களை ஒரு காக்கா குருவியை சுடுத மாதிரி சுட்டு பண்ணியிருப்பது பாகிஸ்தானுக்கும் கண்டனம். அந்த டெரரிஸ்டுகள் எங்கே இருந்தாலும் அவங்க அழிவார்கள். டெரரிஸ்ட்டை கையில் எடுத்தவங்க கண்டிப்பாக அழிவாங்க. கண்டிப்பாக இந்தியன் ஆர்மி எங்கே இருந்தாலும் விட மாட்டாங்க, கண்டிப்பாக தேடி தேடி அடிப்பாங்க. இதை பெருமாள் தமிழ்நாட்டு ஊர் மக்கள் சார்பாகவும் குட்டி பஞ்சாப் இராணுவ கிராமம் என்ற முறையிலையும் நானும் எங்கள் ஊர் சார்ந்த சுமார் 200 எக்ஸ்-சர்வீஸ்மேன்களும் ப்ரெசண்ட்டு சர்வீஸில் இருக்கிற 41 பேரும் பாராமிலிட்ரி போலீஸில் இருக்கிற 26 பேரும் எல்லாரும் ஊர் மக்களுமா சேர்ந்து இந்த ஊர் தரப்புலையும் தமிழ்நாடு மக்கள் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே ஐயா, என் பேர் குபேரன். நான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா பெருமாள் தென்பேட்டி. நானும் இராணுவத்தில் 84லேருந்து 2003 வரைக்கும் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். 92ல் ஸ்ரீநகரில் இருந்தேன். ஸ்ரீநகர் கிராமத்தில் இருக்கும்போது அங்கெல்லாம் நாங்கள் ஐசியூவில் ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த உள்பம் தாக்கலில் ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அப்பாவி மக்கள் மேலே தாக்கல் பண்ணக்கூடாது. ஆனாலும் மோடி ஐயா நல்ல நடவடிக்கை எடுக்கிறாரு. அது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா நாங்களாம் இராணுவத்தில் சர்வீஸ் பண்ணதுனால அப்பாவி மக்களை தாக்கக்கூடாது. இராணுவத்து மேலே இராணுவம் மோதினால் தான் அதோடைய வலிமை என்னன்னு தெரியும். அது செய்யாமல் இவங்க செஞ்சதில் ரொம்ப குற்றமான செயல்கள். அது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய செயல் தான். எங்கள் ஊர் தரப்புலேருந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இந்த செயல்கள் நடந்தது கஷ்டமாக தான் இருக்குது, மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
உங்க ஊர்ல இருந்து எத்தனை பேர் அங்க ராணுவத்துல பணிபுரியுறாங்க?
எங்கள் ஊரில் இப்போ இந்த ஆன் பர்சன் இருக்குது ஒரு 70 பேர் இருப்பாங்க சர்வீஸில். எக்ஸைஸ் மேன் ஒரு 240 பேர் இருக்கிறாங்க.
இப்ப காஷ்மீர்ல போர் தொடுக்கிற சூழ்நிலை இருக்காயா?
வரலாம், வரலாம், கண்டிப்பாக வரலாம்.
சரி, அப்ப பாகிஸ்தானுக்கு நீங்க சொல்ற எச்சரிக்கை என்னையா?
எச்சரிக்கை கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு மேலே ஆக்ஷன் எடுத்தாகணும். அவங்களுக்கு மேலே நல்லா போர்த்த அவங்களுக்கு அந்த பதிலடி கொடுத்து ஆகணும். அப்பாவி மக்கள் மேலே தாக்குறது முறை அல்ல. இல்லை, இராணுவம் மோதினா அதோடைய வலிமை என்னன்னு தெரியும். அப்பாவி மக்கள் மேலே மோதுறது வலிமையற்ற செயல்.
நீங்க எதுவும் போற கலந்துக்கிட்டீங்களா?
இல்லை, நான் போரில் கலக்கல. நான் பார்டர் ஏரியாவில் இருந்தேன். நான் நியாரின்ற இடத்துல 1992ல் அங்கே இருந்தேன். 2 வருஷம் அங்கே இருந்தேன். 91லேருந்து 93 வரைக்கும் அங்கே இருந்தேன்.
நீங்கள் எத்தனை வருஷமா ஐயா சர்வீஸ் பண்ணி முடிச்சிருக்கீங்க?
19 வருஷம் ஆர்மி சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையில் ஒரு 16 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன்.
நம்ம இப்போ இந்திய ராணுவ படை வீரருக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்த்து செய்தி என்ன சொல்ல போறீங்க?
கண்டிப்பாக பதிலடி கொடுக்கணும். அது என்னுடைய, நான் இராணுவத்தில் இருந்ததுனால நான் இப்போ அந்த இடத்துல இருந்தால் கூட நான் அந்த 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 உணர்வு தான் நாங்கள் எங்கள் எடுப்போம். எடுக்கக்கூடிய நாங்கள் ஒத்துழைப்போம். ஏன்னா பனிப்பிரதேசத்தில் எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். சுற்றுலாத்தலத்தில் இவங்க அப்பா அம்மா தப்புனது தாக்கப்பட்டது படுகொடூரமான குற்றங்கள்.
என் பேர் சக்தி. எங்கள் ஊர் பெருமாள் தென்பட்டி. எங்கள் ஊர் பெருமாள் தென்பட்டிங்க சொல்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எங்கள் ஊரில் எல்லாருமே மிலிட்ரியில் தான் இருக்கிறாங்க. வீடு தவறாமல் மிலிட்ரியில் தான் இருக்கிறாங்க எல்லாருமே. எங்கள் அப்பாவும் மிலிட்ரி தான். என் பையனுமே இப்போ 12th முடிச்சிருக்கிறான். அவனுமே நீ ஆர்மி போகணுன்னு தான் இது ஆசைப்படுறான். எங்கள் ஊர்க்காரங்க எல்லாருமே மிலிட்ரி போனவங்களுக்கு எல்லாருமே எங்கள் ஊர் அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். போனாலும் எந்த ஒரு போர் எந்த ஒரு இதுனாலுமே நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வீடு திரும்பி வந்துடுவாங்க அவங்க. அவங்களுக்கு எந்த ஒரு நாளும் எங்கள் ஊர் அம்மன் வந்து கூடயே போய் கூடயே வரும் எங்கள் ஊர் அம்மன் தெய்வம்.
அம்மா, உங்கள் வீட்டில் யார் யாரும்மா மிலிட்ரியில் இருக்காங்க?
எங்கள் அப்பா மிலிட்ரி தான். எங்கள் அப்பா மிலிட்ரியில் போயிட்டு 22 வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு ரிட்டையர்ட் ஆனவங்க தான்.
சரிம்மா.
எங்கள் அப்பா மிலிட்ரி தான். என் பையன் மிலிட்ரி போகணுன்ட்டு ஒரு ஏமில் இருக்கிறான். நானும் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன்.
உங்கள் ஊரில் மிலிட்ரியில் போகிறதுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களாம்மா? ஒரு சில பேர் விடுறதுக்கு யோசிப்பாங்க.
கண்டிப்பாக. அப்படி இல்லை, எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாருமே மிலிட்ரி போகணுன்னு தான் ஆசைப்படுவோம். பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலுமே நாங்கள் எல்லாருமே மிலிட்ரினாலேயே ஒரு பெருமைப்படுவோம் நாங்கள் ரொம்ப.
அம்மா, இப்போ மிலிட்ரி பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான் தீவிரவாதி வந்து அப்பாவி மக்களை வந்து காஷ்மீரில் சுட்டு கொன்றுருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க?
அது வந்து தப்பான செயல். அது இராணுவத்துக்குள்ளே வந்து அவங்க இது வந்து போர் இது பண்ணிக்கணும். ஆனால் சுற்றுலா வந்த பயணிகளை வந்து அவங்க ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. அது வந்து கண்டிக்கத்தக்கது தான், மிக்க கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் இந்திய இராணுவம் கண்டிப்பாக அதுக்கு வந்து அவங்களுக்கு பதிலடி கண்டிப்பாக கொடுப்பாங்க.
பாகிஸ்தானை நீங்கள் உங்களோட கண்டனம் ஏதாவது தெரிவிக்க விரும்புறீங்களாம்மா?
பாகிஸ்தான் நேர்மையாக இருந்தால் இந்திய இராணுவத்துக்கு கூட மோதி பார்க்கணும். அதுக்கு தகுந்த அப்பாவி மக்கள் சுற்றுலா வந்த பயணிகளை வந்து தாக்குதல் வந்து ரொம்ப மிகப்பெரிய தப்பு. நான் இந்திய ஒரு பெண்ணாக நான் இதாக சொல்லி எங்கள் ஊரில் எல்லா இராணுவ நான் அந்த ஒரு இதில் உணர்வில் சொல்கிறேன். இது வந்து கண்டிக்கத்தக்கது.
ஓகே, என் பேர் கிருஷ்ணன். நான் ஏ கிருஷ்ணன், பெருமாள் தேவன்பட்டி. நான் 1973 enrolment, 73 to 95 retired ஆனேன். ரிட்டையர்ட் ஆகி இங்கே வந்து ஒரு 6 வருஷம் ராம்கோவில் செக்யூரிட்டியாக வேலை பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் நார்மலாக வீட்டில் வந்து என்னுடைய குடும்பத்தோட ஒத்துழைப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சரி, 22 வருஷம் சர்வீஸ் பண்ணி ரிட்டையர்ட் ஆனது. ஊரில் கோயில், எங்கள் கோயில் ரொம்ப புகழ்பெற்ற கோயில், பெருமாள் தேவன்பட்டி கோயிலில் முத்துமாரியம்மன் கோயில் ரொம்ப பேர் புகழ் பெற்று சுற்று வட்டார இந்த சுற்று வட்டார கிராமமே மெட்ராஸு, டெல்லி எங்கே இருந்தாலும் எங்கள் கோயிலை தேடி வருவாங்க. எங்கள் கோயிலில் எல்லா இது பொறுப்புகளும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரோம். குழந்த வரம் கேட்குறவங்க, அதே மாதிரி கல்யாணம் முடியலை, மற்ற குடும்ப சூழ்நிலை, எல்லா விஷயத்துக்கும் கோயிலை நம்பி வருவாங்க. கோயிலில் கண்டிப்பாக நிறைவேறும், நல்ல நிலைமை நிறைவேற்றி நல்ல நிலைமை கொண்டு வரும் கோயில். அந்த அளவுக்கு முத்துமாரியம்மன் புகழ்பெற்ற சாமியாகும்.
நல்ல புகழ் பெற்றது. இந்த மற்றபடி நான் சர்வீஸ் பண்ணலேருந்து இந்த சுலோன் வரைக்கும் போயிருக்கிறேன். சுலோன்லேயும் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். 7 மாதம் சர்வீஸ் பண்ணி அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகி நம்ம இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலேருந்து மறுபடி அலகாபாத்தில் போய் சர்வீஸ் பண்ணி அலகாபாத்திலேருந்து மறுபடியும் ரிட்டையர்ட் ஆகிட்டு ஊர் வந்தாச்சு.
இப்போ உங்களுக்கு வேலை கிடைச்சது வந்து நம்மளுடைய செயல் தானேயா?
அம்மன் அருளால் தான் எங்களுக்கு எங்கள் ஊர் மக்களே இதாகினது.
மாரியம்மன் அருளால தான் உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சது.
மாரியம்மன் அருளால் தான் ஊர் மாரியம்மன் எங்கே போனாலும் மாரியம்மன் காப்பெடுத்து பூசி அங்கே இருந்து கிளம்பி போகும்போதும் திரும்பி வரும்போதும் அந்த மாரியம்மனை வந்து கையெடுத்து கும்பிடுவோம். கும்பிட்டு நல்ல நிலைமைக்கு எங்களை கொண்டு வரோம். எந்த விதமான ஓன்டாடும் கிடையாது. இது வரைக்கும் எங்களை சர்வீஸ் பண்ண வீட்டுக்கு 5 பேர் 6 பேர் மிலிட்ரி இருக்கிறோம். எங்கள் வீட்லேயும் 5 பேர் மிலிட்ரி தான். 5 பேரில் எந்த விதமான சேதமும் கிடையாது. தாய் அருள் எங்களுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு கொடுக்குது, நல்ல நிலைமை கொண்டு வருது. தாயை நம்பி போனாலும் தாய் கைவிட மாட்டாள். இந்த அளவுக்கு பெருமை வாய்ந்த தாய் முத்துமாரி.
ஐயா, இப்போ வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து நம்ம இந்திய மக்களை அப்பாவி மக்களாக சுட்டு கொண்டிருக்காங்க ஐயா.
ஆமாம்,
அதை பத்தி ஒரு ராணுவ வீரரா நீங்க என்ன பண்றீங்க?
அது ரொம்ப போக்கற்ற சில செயல். அது நல்லது கிடையாது. இந்திய இராணுவம் துணிஞ்சால் அவங்கள ஒரு தூசி இல்லாமல் ஆக்கி போடும். அந்த அளவுக்கு இந்திய இராணுவத்தினுடைய தாக்கத்தை உண்டு. அவங்க செய்கிறதெல்லாம் வீண் வெற்றி இது நல்ல நிலைமை கிடையாது. அவங்க ரொம்ப கொடூரம் பண்ணுறாங்க. அந்த கொடூரத்தை தாங்க முடியாது. இந்திய இராணுவம் கண்டிப்பாக அதுக்கு ஏற்பாடு பண்ணி அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கணும். கண்டிப்பாக நிறைவேறும், அது நடத்தி காட்டும். அந்த அளவுக்கு இது இந்திய இராணுவத்தினுடைய தாக்கத்தை இருக்குது. ஆனால் அந்த தாக்கத்தை மோடி அரசு தான் அதை ஏற்பாடு பண்ணி அவங்கள ஒரு வழி கொண்டு வந்து சேர்க்கணும். அது வரைக்கும் இந்திய இராணுவம் துணிஞ்சு தான் நிற்குது. இந்த கவலையும் படாது.
இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் வரும்னு நினைக்கிறீங்களா ஐயா?
முடிஞ்ச அளவு அவங்க நல்ல முறையில் ஒதுங்கிட்டா ஒன்றும் இல்லை. ஒதுங்கலைன்னா கண்டிப்பாக நடக்கத்தான் செய்யும். போர் நடத்தினா தான் அது ஒரு வழி வரும், நடைமுறைக்கு வரும். அந்த அளவுக்கு இது இந்திய மக்களை கொன்றதை அவங்கள ஏன் விடணும்? நம்ம இந்திய மக்களுக்கு துணை இருக்கும்போது இந்திய இராணுவம் அவ்வளோ மட்டமானது கிடையாது இல்லை. அவங்கள ஒரு வழி கொண்டு வந்து அவங்கள கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கும். ஆமாம்.
என் பேர் ஜெயராஜ், நான் ரிட்டையர்டு எஸ்ஐ. இந்த ஜம்மு காஷ்மீர் சமாச்சாரம் வந்து உண்மையிலேயே நம்ம அங்கே நடந்தாலும் நம்ம குடும்பத்தில் நடந்த மாதிரி இது நம்மளை ரொம்ப பாதிக்குது. இதுக்கு தக்க பதிலடி கொடுத்தா தான் இன் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நடக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும்.
நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் 35 வருஷம் வேலை பார்த்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி இங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறேன்.
உங்கள் சொந்த ஊர் பெருமாள் தேவன்பட்டி ஐயா?
ஆமாம்.
இப்போ இந்த ஊரில் எல்லாருமே மிலிட்ரியில் இருக்காங்க ஐயா.
ஆமாம், எல்லாம் மிலிட்ரியில் இருக்காங்க.
நீங்கள் எப்படி அது தெரியும் மிலிட்ரியிலேருந்து போலீஸுக்கு போனீங்க?
என் ஃபேமிலியில் எல்லாமே போலீஸு.
இப்போ இந்த ஊரில் மிலிட்ரி போலீஸ் உங்க மட்டும் தான் அதிகமாக இருக்காங்க.
அது மாதிரி தான் இபியில் உள்ள இபி இருக்காங்க,
அரசு அதிகாரி அதிகமாக உள்ள கிராமங்கள்
வாத்தியார் இருக்காங்க. இந்த ஊரில் கிட்டத்தட்ட 90% பென்ஷன்தாரர் தான்.
ஐயா. இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம அப்பாவி மக்களை கொன்றிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரி என்னையா கண்டனத்தை தெரிவிக்கிறீங்க?
கண்டிப்பாக அந்த அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். அதாவது நம்ம வந்து யார்கிட்டையும் வீம்பு சண்டை போகக்கூடாது. நம்மளை ஒருத்தன் டச் பண்ணிட்டான்னா அவனுக்கு பதிலடி கொடுத்தா தான் இன் ஃபியூச்சரில் அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். அதனால் தக்க பதிலடி கொடுத்தா தான் நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து.
வணக்கங்க.
உங்கள் பேரியா?
என் பேர் கருப்பசாமி.
நீங்கள் எந்த ஊரியா?
நான் பெருமாள் தேவன்பட்டி.
ஐயா, நீங்கள் மிலிட்ரியில் எத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க?
நான் 20 வருஷம் வேலை பார்த்துருக்கேன்.
எந்த ஏரியா பக்கத்தில் ஒர்க் பண்ணீங்க?
நான் ஸ்ரீநகர், பாராமுல்லா அந்த ஏரியாவிலலாம், காஷ்மீர் ஏரியாவில் நான் 7 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன்.
இப்போ பெருமாள் தேவன்பட்டியில் எல்லாருமே மிலிட்ரி தானேயா வீட்டுக்கு வீடு?
வீட்டுக்கு வீடு, ஒரு வீட்டுக்கு வீடு இல்லாமல் வீட்டுக்கு 3 பேர் 4 பேர் எத்தனை பேர் ஆம்பளை இருக்காங்களோ அத்தனை பேரும் மிலிட்ரியில் இருக்காங்க. ஆமாம்.
ஐயா, இப்போ பாகிஸ்தான் வந்து இப்போ காஷ்மீரில் வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ம் ம் ஆமாம்.
அதுக்கு ஒரு ராணுவ வீரராக நீங்கள் என்னையா கண்டனம் தெரிவிக்கிறீங்க?
இராணுவ வீரராக சொல்லாமல் எல்லாருமே இது மக்களுக்கு விரோதமான செயல். ஏன்னா இது வந்து முழு மன திருப்தி இல்லாமல் இருக்கிறதுனால அவங்க செஞ்ச 100க்கு 100 தப்பு. ஏன்னா அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது. என்ன எதிர்பாராமல் யாரும் போய் பின்னாடி போய் அடித்தோம்னா எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த செயலும். அவங்க செஞ்ச முழு தப்பு. மோததாக இருந்தால் நேராக இராணுவத்தோட மோதி இருக்கணும். அப்பாவி மக்கள் மோதுறது வந்து ஒரு ஒரு நல்ல செயல் கிடையாது. ஏன்னா ஒரு கோழைத்தனமான செயல் அது. ஏன்னா அது வந்து எங்கள் மனசார ஏற்றுக்கிட முடியல.
இப்போ மறுபடியும் பாகிஸ்தான் கூட போர் தொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு அது வந்து கவர்மெண்ட்டு தான் அதுக்கு முடிவு எடுக்க முடியும். எங்களை கூப்பிட்டாலும் நாங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கோம்.
இப்போ உங்கள் ஊர்லேருந்து நீங்கள் ரிட்டையர்டா ஓய்வு பெற்றாலும் நீங்கள் எல்லாம் இந்தியாவுக்கு மறுபடியும்
அது நான் எங்கே கூப்பிட்டாலும் அங்கே போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
இப்போ இந்தியாவுக்கு நீங்கள் என்னையா சொல்ல விரும்புறீங்க?
ம்.
இந்திய ராணுவ படை இருக்கு
இந்திய இராணுவத்துக்கு நான் உற்சாகத்தை தான் ஊட்டணும். என்ன நல்லா விழிப்புணர்வோடு இருங்க. ஏன்னா எதிரிகள் எந்த நேரம் எங்கேருந்து தாக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் நம்ம கணிப்போட தான் இருக்கணும்.
சொல்லி.
ஜெய்ஹிந்த்.